ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்குபஞ்சரில் கழுத்து வலி, சைடு கழுத்து வலி, பின்பக்க கழுத்து வலி எப்படி சரி பண்ணலாம், அக்குபஞ்சரில் உடனடியாக எப்படி நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் கழுத்து வலிச்சிச்சுன்னா இந்த பக்கம் இருக்க கையை காதுக்கு மேலே கொண்டு போய் இப்படி வச்சுட்டு பொசிஷனில் நல்லா தலையை வந்து கையை, தலை வந்து கையை தள்ளணும், கை வந்து தலையை தள்ளணும். ஆனால் பொசிஷன் வந்து கரெக்டாக நேராக இருக்கணும். ரெண்டு ஃபோர்ஸும் சமமாக ஈக்குவலாக இருக்கணும். அப்படி ஒரு சமமாக வச்சுருந்திங்கன்னா கொஞ்ச நேரம் அதே பொசிஷனில் வச்சுருந்திங்கன்னா இந்த பக்கம் கழுத்து வலி, கழுத்து இசிவையெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி இந்த பக்கம் கழுத்து வலி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த பக்க கை கொண்டு போய் காதுக்கு மேலே வச்சுட்டு அதே மாதிரி ஃபோர்ஸ், கை வந்து தலையை தள்ளணும், தலை வந்து கையை தள்ளணும். அப்படி ஒரு நடுநிலையான ஃபோர்ஸ், அப்படி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் கொடுக்கும்போதே இந்த இடமெல்லாம் வலிக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இந்த பொசிஷனில் இருந்தால் உங்களுக்கு இந்த பக்கம் கழுத்து இசிவு, கழுத்து வலி எல்லாமே சரியாயிரும். இதே பின்பக்கம் உங்களுக்கு பெடரியில் கழுத்து வலிக்குது அப்படின்னீங்கன்னா ரெண்டு கையும் கோர்த்துட்டு பின்பக்கம் இப்படி கொண்டு போய் வச்சுட்டு, அதாவது கை வந்து கழுத்தை தள்ளணும், கழுத்து வந்து கையை தள்ளணும். அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் நடுநிலையாக இருக்கணும், சமமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா பின்பக்க கழுத்து வலி, பிடரி வலி எல்லாமே சரியாயிரும். இதை ஃபாலோ பண்ணி பயனடைஞ்சவங்க கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இதை பார்த்து மற்றவங்களும் பயனடையட்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனடையட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.